புதிய இன்னும் ஒருமுறை பாடுற தேவதைகளை இறங்க போகிறார் அதோ பாக்கவா கொஞ்சம் இவங்க கொஞ்சம் சீனியர் தான் ஆனா ரொம்ப அழகானவங்க இதெல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு பத் பிடிச்சு வேறுதாங்க தெரியும் எப்பவுமே களங்கம் இல்லாத நிலா மாதிரி இருக்குமே ஓ முகம் இப்ப ஏன் ஆம்ஸ்ட்ராங் கால் வச்ச மாதிரி கலக்கமா இரு பின்னாடி அலைஞ்சு நீ நாக் அவுட் ஆயிட்டாதான் அவ்வளவுதான் சொல்லுவேன் படக்கூடாது பட்டா கலர் போயிரும் என்னமோ நடக்குது மர்மமா இருக்குது அந்த பொண்ணை நான் லவ் பண்ணோம் ஏற்பாடு பண்ணு என்னடா மச்சான் இந்த மூஞ்சியை போய் ஹனி சனின்னு கொஞ்சிட்டு தெரியுற நோட்டம் உடம்புக்குள்ள நரம்பு வடிக்குது என்னடா குறை அட எல்லாமே அழகா இருக்குதே புரியவே தெரியலையே ஒரே கன்ஃபியூஷனா இருக்குடா முதன் மேடு சுக்கிரன் மேடு ரெண்டு மேடுமே நல்ல உச்சத்துல இருக்கு. நாங்க ஏற வரல இறக்க வந்தோம் அம்மா ஏன் பந்த காட்டி மிரட்டறேடா பயப்படுற grammar பரமறையனமல்து கல்ல பார்த்தாலே பயப்படுவீ மச்சான்

உடல் அரவம் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லி கேட்டா கேரக்டரா வாங்கினா அவர் எந்த தொகுதியில நின்னாலும் நாங்க எதிர்த்து நிக்கிற இந்த சாலையில அந்த ஓரத்துல நில்லு இந்த ஓரத்துல நில்லு நீ நடுவாள நின்னா லாரி அடிச்சு சத்து பயிர்வா பாத்துக்கு

என்கிட்ட yeah. <t– tr seine Christmas> <feels> <tem Ash Walker> இன்னைக்கு நான் குத்துக்கிறேன் பஸ்லாம் ஹலோ மூட வேண்டியது நாங்க அந்த பழக்கம் தான் உங்களுக்கு இல்லையா அதுல போடுங்க இனிமே ஆட்டு

நல்லா இருக்கு நல்லா நல்லா இருக்கு பாடுகள் மலைகள் தேவன் கலைகள் செந்தாளம் பூவில் பின் பின்பா தம்பி நீ மெட்ராஸ் வந்தினா உனக்கு பெரிய எதிர்காலம் பொழுது விடிய விட பாத்துக்கிறாங்க பேண்ட் கூட போடாம வந்துட்டீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சா கீழே ஃப்ரீயா விட்டுருக்காரு ஃபிகரா ஃபிகர் வேலை வெட்டி இல்லாதவ எனக்கு மட்டும் வேலை செய்வா பா கர்ம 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 கால பாரு கறி போல ட்ரான்ஸ்ஃபார்மர் கட பட்டேடா ஓ சோப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருமே மரியாதையா இருந்து கை